சிம்ம ராசி பொதுவான குணாதிசயங்கள் மற்றும் பலன்கள். சிம்மம் லியோ என்பது ராசி சக்கரத்தில் ஐந்தாவது ராசியாகும். இதன் சின்னம் சிங்கம். இந்த ராசியின் அதிபதி சூரியன். எனவே சிம்ம ராசிக்காரர்கள் சூரியனைப் போன்ற ஒளியையும் ஆற்றலையும் ராஜ கம்பீரத்தையும் இயல்பாகவே கொண்டிருப்பார்கள். சிம்ம ராசியின் பலம் மற்றும் ஆளுமை திற. இயற்கையான தலைமை பண்பு நேச்சுரல் லீடர்ஷிப். சிம்ம ராசிக்காரர்கள் பிறப்பிலேயே தலைவர்கள். இவர்கள் எந்த இடத்திலும் மையப்புள்ளியாக இருக்க விரும்புவார்கள். ஒரு குழுவை வழிநடத்திச் செல்லும் ஆற்றல் இவர்களுக்கு இயல்பாகவே இருக்கும். தன்னம்பிக்கை மற்றும் தைரிய இவர்களிடம் அளவற்ற தன்னம்பிக்கை இருக்கும். தோல்விகளைக் கண்டு அஞ்சாமல் சவால்களை துணிச்சலுடன் எதிர்கொள்வார்கள். இலக்குகளை அடைவதில் மிக உறுதியாக இருப்பார்கள். தாராள மனப்பான்மை மற்றும் சிங்கத்தைப் போலவே இவர்களும் தாராள மனப்பான்மை கொண்டவர்கள். பிறருக்கு உதவுவதில் நண்பர்களுக்காகச் செலவு செய்வதில் தயக்கம் காட்ட மாட்டார்கள். அன்பான மற்றும் பாசமுள்ள இதயம் கொண்டவர்கள். கலை மற்றும் படைப்பாற்றல் கலை, நாடகம், இசை மற்றும் படைப்பாற்றல் நிறைந்த துறைகளில் இவர்களுக்கு ஆர்வம் அதிகம் இருக்கும். தங்களை வெளிப்படுத்திக் கொள்வதிலும் பாராட்டு பெறுவதிலும் மகிழ்ச்சி அடைவார்கள். அன்பு மற்றும் விசுவாசம் மற்றும் காதல் உறவுகளில் மிகவும் விசுவாசமாகவும் உறுதியுடனும் இருப்பார்கள். தங்கள் அன்புக்குரியவர்களை பாதுகாப்பதில் இவர்கள் சிங்கத்தைப் போலவே செயல்படுவார்கள். சிம்ம ராசியின் குறைபாடுகள். கவனம் இவர்கள் எப்போதும் அனைவரின் கவனத்தையும் ஈர்க்க விரும்புவார்கள். சில சமயங்களில் இது ஆணவமாகவோ அல்லது தன்னலமாகவோ மற்றவர்களுக்கு தோன்றலாம். விமர்சனத்தை பொறுக்காத குணம் விமர்சனங்களை எளிதில் ஏற்றுக்கொள்வது இவர்களுக்கு சற்று கடினம். தன்னை எதிர்த்து பேசுபவர்களை அல்லது தகுதியற்றவர்களை உடனடியாக ஒதுக்கி விடுவார்கள். உறுதித்தன்மை மற்றும் இவர்கள் ஒரு நிலைப்பாட்டை எடுத்தால் அதிலிருந்து பின்வாங்குவது கடினம். இது சில சமயங்களில் பிடிவாதமாக மாறலாம். நாடகத்தன்மை இவர்கள் சில நேரங்களில் மிகச் சாதாரண விஷயங்களுக்கு கூட அதிக முக்கியத்துவம் கொடுத்து உணர்ச்சிபூர்வமாக நடந்து கொள்வார்கள். சிம்ம ராசி பலன்கள் மற்றும் வாழ்வியல் பகுதிகள். தொழில் பணி. சிம்ம ராசிக்காரர்கள் தலைமைத்துவ பண்பு, படைப்பாற்றல் மற்றும் அதிகாரத்தை பயன்படுத்தும் பணிகளில் சிறந்து விளங்குவார்கள். இவர்கள் அதிகாரம், அங்கீகாரம் மற்றும் வெளிச்சம் இருக்கும் இடங்களை விரும்புவார்கள். வெற்றி தரும் துறைகள் நிர்வாகம், மேலாண்மை, தொழில்முனைவு, அரசியல், நடிப்பு, திரைப்படம், வடிவமைப்பு, விளம்பரம், பொதுப் பேச்சு மற்றும் அரசு பணிகள். பணியிடப் பண்பு இவர்கள் தங்கள் அணியை வழிநடத்துவதில் திறமையானவர்கள். சவாலான திட்டங்களை ஏற்று அதை வெற்றிகரமாக முடிப்பதில் ஆர்வம் காட்டுவார்கள். உயர் பதவிகளையும் சலுகைகளையும் எதிர்பார்ப்பார்கள். குடும்பம் மற்றும் காதல். சிம்ம ராசிக்காரர்கள் குடும்பத்தின் காவலர்களாகவும் பாதுகாப்பாளர்களாகவும் இருப்பார்கள். இவர்கள் தங்கள் குடும்பத்தின் மீது அதிக பாசமும் பற்றுதலும் கொண்டவர்கள். குடும்பத்தில் குடும்பத்தின் பொறுப்புகளை சிறப்பாகச் சுமப்பார்கள். குடும்ப உறுப்பினர்களுக்கு தாராளமாக உதவிகள் செய்வார்கள். பெற்றோராக இவர்கள் குழந்தைகளை உற்சாகப்படுத்துபவர்களாகவும் அவர்களின் தனித்திறன்களை வளர்ப்பவர்களாகவும் இருப்பார்கள். காதலில் உணர்ச்சிபூர்வமான மற்றும் நாடகத் தன்மையுடன் கூடிய காதலை விரும்புவார்கள். தங்கள் துணையிடம் விசுவாசத்தையும் முழுமையான மரியாதையையும் எதிர்பார்ப்பார்கள். இவர்களின் அன்பு ஆழமானது, ஆனால் அதை வெளிப்படுத்தும் விதம் சில சமயங்களில் அதிகாரம் செலுத்துவது போல் தோன்றலாம்.
கல்வி. கல்வித்துறையில் இவர்கள் தங்கள் புத்திசாலித்தனத்தாலும் இலட்சிய நாட்டத்தாலும் பிரகாசிப்பார்கள். கற்றல் முறை அங்கீகாரம் கிடைக்கும் பாடங்களில் வரலாறு, இலக்கியம், மேடைப் பேச்சு, வணிக மேலாண்மை ஆர்வம் அதிகமாக இருக்கும். சிறப்பு இவர்களை பாராட்டி ஊக்குவிக்கும்போது இவர்களின் கற்றல் வேகம் அதிகரிக்கும். தங்கள் அறிவையும் திறமையையும் வெளிப்படுத்தும் வாய்ப்புகளை பயன்படுத்துவார்கள். பொதுவான ஆலோசனை சிம்ம ராசிக்காரர்கள் தங்கள் தன்னம்பிக்கையை சரியான வழியில் பயன்படுத்தி மற்றவர்களின் கருத்துக்களுக்கும் மதிப்பு கொடுத்து நடந்தால் வாழ்க்கையில் மிகப்பெரிய உயரங்களை அடைய முடியும். சிம்ம ராசிக்குரிய தெய்வங்கள் மற்றும் வழிபாட்டு முறைகள். சிம்ம ராசிக்கு அதிபதி சூரியன் ஆவார். எனவே சிம்ம ராசிக்காரர்கள் வாழ்வில் பிரகாசிக்கவும் தலைமை பண்பு, தன்னம்பிக்கை மற்றும் ஆரோக்கியம் பெருகவும் சூரியன் தொடர்பான தெய்வங்களையும் சக்திகளையும் வழிபடுவது மிகவும் சிறந்தது. சிம்ம ராசியின் முக்கிய தெய்வங்கள். சூரிய பகவான். விளக்கம் சிம்ம ராசியின் அதிபதியே சூரியன் என்பதால் இவரை வழிபடுவது முதன்மையானதாகும். இது தலைமை பண்பு, அரசாங்க ஆதரவு, ஆரோக்கியம் மற்றும் ஆளுமை திறன் ஆகியவற்றை மேம்படுத்தும். வழிபாடு தினமும் காலையில் சூரிய நமஸ்காரம் செய்வது, ஆதித்ய ஹிருதய ஸ்தோத்திரத்தை பாராயணம் செய்வது, ஞாயிற்றுக்கிழமைகளில் சூரியனை வழிபடுவது. சிவன். விளக்கம் சிவபெருமான் சூரியனுக்குரிய தெய்வமாக போற்றப்படுகிறார். சூரியன் நவகிரகங்களில் சிவஸ்வரூபமாக கருதப்படுகிறார். சிவ வழிபாடு சிம்ம ராசிக்காரர்களுக்கு மன உறுதி, ஆற்றல் மற்றும் வாழ்வில் ஸ்திரத்தன்மையை அளிக்கும். வழிபாடு பிரதோஷ நாட்களில் சிவனை வழிபடுவது, திங்கட்கிழமைகளில் சிவ ஆலயத்திற்குச் சென்று அர்ச்சனை செய்வது, சிவபுராணம் படிப்பது. அம்பிகை துர்கா தேவி அமான். விளக்கம் அம்பிகை அல்லது துர்கா தேவி சிம்ம வாகனத்தில் சிங்கம் அமர்ந்திருப்பவர். சிம்மத்தின் சக்தியையும் வீரத்தையும் உள்ளடக்கிய அம்மனை வணங்குவது தைரியம், வெற்றி மற்றும் சவால்களை எதிர்கொள்ளும் பலத்தை அளிக்கும். வழிபாடு செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் அம்மன் ஆலயங்களில் வழிபடுவது, துர்கா சப்தஸ்லோகியை பாராயணம் செய்வது. இஷ்ட தெய்வம். விளக்கம் பொதுவாக அவரவர் குலதெய்வம் அல்லது தாங்கள் மனதிற்குப் பிடித்த ஏதேனும் ஒரு தெய்வத்தை தினசரி வணங்குவது வாழ்வில் நிம்மதியையும் நிறைவையும் அளிக்கும். பொதுவான வழிபாட்டு முறைகள். கிழமை ஞாயிற்றுக்கிழமை சிம்ம ராசியினருக்கு மிகவும் உகந்த நாள். இந்த நாளில் சிவப்பு நிற ஆடை அணிந்து சூரியன் அல்லது சிவபெருமானை வழிபடுவது நன்மை ஆகும். நைவேத்தியம் கோதுமை கலந்த உணவுகள், ரவை அல்லது சர்க்கரைப் பொங்கல் போன்ற இனிப்புகளை நைவேத்தியம் செய்து படைக்கலாம். தானம் ஞாயிற்றுக்கிழமைகளில் ஏழைகளுக்கு கோதுமை, வெல்லம் அல்லது சிவப்பு நிற பொருட்களை தானமாக கொடுப்பது சிறந்தது. இந்த தெய்வங்களைச் சிரத்தையுடன் வழிபடுவதன் மூலம் சிம்ம ராசிக்காரர்கள் தங்கள் ஆளுமை திறன்களை மேலும் மெருகூட்டி வாழ்வில் வெற்றியையும் புகழையும் பெறலாம்.